கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. 120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய 9வது நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலேயும் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தை வாசித்தீர்களானால், பார்வோன் சொப்பனம் காண்கிறான். அதற்கு அர்த்தம் சொல்ல எகிப்தியர்களால் முடியாமல் போனதினாலே யோசேப்பை மறந்த பானபாத்திரக்காரன் மூலமாக யோசேப்பு வரவழைக்கப்பட்டு பார்வோனுக்கு சொப்பனம் அர்த்தம் சொல்லப்படுகிறது. அந்த அர்த்தத்தின்படி பார்வோன் யோசேப்பையே எகிப்து தேசத்துக்கு இரண்டாவது பார்வோனாக அவன் நியமிக்கிறான். அதோடு மாத்திரமல்ல, அவனுக்கு திருமணத்தையும் செய்து முடிக்கிறான். அந்த திருமணத்தில் யோசேப்புக்கு 2 குமாரர்கள் பிறக்கிறார்கள். 42ஆம் அதிகாரத்தின் துவக்கத்திலேயே பஞ்சம் தேசத்தில் ஏற்பட்டதினால் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை பஞ்சத்தில் பிழைக்கும்படி தானியங்களை வாங்கி வரும்படியாக எகிப்திற்கு தன்னுடைய 10 பிள்ளைகளை அனுப்புகிறான். அவர்களும் எகிப்திலே வந்து யோசேப்பு என்று அறியாமல் தானியம் கொள்ளுகிறார்கள். அவர்களை யோசேப்பு சந்தேகப்பட்டு இறுதியிலே சிமியோனை கைதியாய் வைத்துக்கொண்டு மற்றவர்களை அனுப்பிவிடுகிறான். அவர்கள் போய் தங்களுக்கு நேரிட இன்னல்களை தகப்பனிடத்தில் சொல்லுகிறார்கள். பென்யமீன் வராமல் சிமியோன் விடுவிக்கப்படுவதில்லை என்று சொன்ன பொழுது யாக்கோபு குழம்பி போகிறான். 43ஆம் அதிகாரத்திலே யாக்கோபுடைய பிள்ளைகள் யூதாவும் ரூபனும் பஞ்சத்தில் பிழைப்பதற்கு எப்படியாயிலும் பென்யமீனை கொண்டு போகும்படி தகப்பனிடத்தில் கெஞ்சி கேட்கிறார்கள். அப்படியே அவர்கள் பென்யமீனை அழைத்து கொண்டு யோசேப்பினிடத்திற்கு போகிறார்கள். யோசேப்பு தன்னுடைய தம்பி பென்யமீனை கண்டபொழுது அவனுடைய அழுகை தாங்க முடியாமல் உள்ளறையிலே போய் அழுவதையும், 44ஆம் அதிகாரம் அவரவருடைய சாக்கிலே அவர்களுக்கு ஆகாரத்தை வைத்து அவர்களுடைய பென்யமீனின் சாக்கிலே யோசேப்பினுடைய பொற்பாத்திரத்தையும் வைத்து அனுப்புகிறான். சற்று நேரத்திலே அவர்கள் பிடிக்கப்பட்டு திரும்பவும் யோசேப்பிடத்துக்கு கொண்டு வருகிறார்கள். யோசேப்பு அவர்களிடத்தில் சற்று கடுமையாய் நடந்து கொள்கிறான். இறுதியாக 45ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு எல்லாருக்கும் முன்பாக தன்னை தன்னுடைய சகோதரர்களுக்கு வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் அதை ஏற்க முடியாத நிலையில் இருந்தார்கள். ஆகிலும் யோசேப்பு மிக விரிவாக அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி தான் இவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்கிறதையும் இந்த பஞ்சத்தில் தப்பி பிழைப்பதற்கு தன் தகப்பனையும் சகோதரர்களையும் அழைத்து கொண்டு வரும்படி சொல்லுகிறான். இந்த செய்தி பார்வோனுக்கும் எட்டினதினாலே பார்வோன் எல்லா விதமான வசதிகளையும் யோசேப்பினுடைய தகப்பனுக்கு கொடுத்துவிட்டு அவர்களை இந்த ஸ்தலத்துக்கு கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறான். அப்படியே யாக்கோபு இந்த செய்தியை கேட்டு அவன் திரும்ப உயிர்த்து புறப்பட்டு எகிப்துக்கு வர ஆயத்தப்படுகிறான். ஆமேன்.
மாலை வாசிப்பு மார்க் 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு உலகத்தின் முடிவு நாட்களில் நடக்கிற சம்பவங்களை குறித்து இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக பேசுகிறார். 13ஆம் அதிகாரம் முழுவதும் இயேசுனுடைய வருகையை குறித்து பேசுகிறார். 14ஆம் அதிகாரத்திலே ஆரம்பத்தில் இயேசுவினுடைய சிரசில் பொற்தைலம் பரிமள தைலம் உடைத்த அந்த பெண்ணை குறித்தும் அவளை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறார். அதே போல ஆண்டவர் பஸ்கா பலியை ஆசரிக்கிறதை குறித்து தொடர்ச்சியாக அங்கே தம்முடைய சீஷர்களோடு பந்தி அமருவதை குறித்து பேசுகிறார். 14ஆம் அதிகாரத்தினுடைய மூன்றாவது பகுதியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுவதும், இயேசு இல்லை என்று சொல்லி என்கிற நிலை அங்கே வருகிறதை குறித்தும் வாசிக்கிறோம். ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்திலே போய் தம்முடைய சீஷர்களோடு ஜெபிக்கிறதையும் சீஷர்கள் நித்திரை செய்வதையும் பார்க்க முடியும். ஆண்டவரை பிடித்த நாளிலே ஒரு வாலிபன் தன் துப்பட்டியை மாத்திரம் மேல் பேர் போர்த்து கொண்டு அவர் பின்னே போனான். அவனை பிடித்தார்கள். அவன் துப்பட்டியை போட்டுவிட்டு நிர்வாணமாய் ஓடிப்போனதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு விரோதமான சாட்சிகள் ஏற்பட்டு எப்படியாவது அவரை கொல்ல வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இயேசுவை தெரியாது என்று பேதுரு இந்த அதிகாரத்திலே மறுதளிக்கிறதையும், 15ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய விசாரணை தொடருகிறதையும், அவரை பிலாத்து விசாரிக்கிறான். குற்றமற்றவர் என்று சொல்லியும் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாததினாலே சிலுவையில் அறையும்படிக்கு அவரை ஒப்புக் கொடுக்கிறார்கள். சிலுவையில் நின்ற கள்ளரும் அவரை தூஷிக்கிறார்கள். இயேசுவினுடைய மரணம் இந்த அதிகாரத்திலே இறுதியாக சொல்லப்படுகிறது. அந்த இயேசுவினுடைய சரீரத்தை கனம் பொருந்திய ஆலோசனைக்காரன் அரிமத்திய ஊரானும் தேவனுக்கு ராஜ்யத்தை காத்து யோசேப்பு என்பவன் பிலாத்தினிடத்தில் போய் அவருடைய சரீரத்தை கேட்டு வாங்கி அடக்கம் பண்ணுகிறான். 16ஆம் அதிகாரத்தில் இயேசுவின் உயிர்த்தெழுதலும், இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமாகுதலும், தம்முடைய சீஷர்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 1ஆம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய முன்னோடியாய் வரப்போகிற யோவான் ஸ்நானகனுடைய பெற்றோர் சகரியாவுக்கு ஒரு குமாரன் பிறப்பதை குறித்து அறிவிக்கிறான். சகரியா அதை விசுவாசிக்க மறுக்கிறதுனாலே அவன் பிள்ளை பிறக்க மட்டும் ஊமையாயிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தர் தேவதூதனை அனுப்பி மரியாளிடத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து சொல்கிறாள். அதை அவள் ஏற்றுக்கொள்கிறாள், விசுவாசிக்கிறாள். அவள் போய் எலிசபெத்தை சந்திக்க போன பொழுது எலிசபெத்தின் வயிற்றிலிருந்த பிள்ளை களிப்பாய் துள்ளுகிறது. கர்த்தர் சொன்னபடியே எலிசபெத் குழந்தை பெறுகிறாள். அதற்கு யோவான் என்று பெயரிடுகிறார்கள். அவர்கள் ஆச்சரியப்பட்டது. அந்த நாளிலே, பேர் வைத்த நாளிலே சகரியாவின் வாய் கட்டவிழ்க்கப்பட்டு அவன் வாய் திறந்து பேசுகிறான். இப்படியாய் தியானம் முடிவடைகிறது.